பத்தி பார்க்க போறோம். அவர் வந்துட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட்டே எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு ஒன்றரை மாசம் வரைக்குமே உங்களுக்காக நான் ட்ரை பண்ணேன் உங்க அப்பாயின்மெண்ட்காக. இன்னைக்கு தான் வந்துட்டு எனக்கு கிடைச்சிச்சு. அதனால உங்கள்கிட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் பேசலாமா?
கண்டிப்பாம்மா. அதாவதுமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனைன்னு வரீங்க, அந்த பிரச்சனை வந்து தீந்துருச்சு அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட நண்பர்கள்கிட்ட வந்து சொல்கிறீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சுமா, நான் இத்தனை இடத்துல போய் அலைஞ்சேன் திரிஞ்சேன், எனக்கு எதுவுமே சரி ஆகலை, நான் வந்து இந்த மாதிரி Gobu Sithar ஐயாவை போய் பார்த்தேன், அவர் வந்து ஒரு சில பூஜைகள் பண்ணி கொடுத்தாரு, இன்னைக்கு என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்து இன்னைக்கு என் கடனெல்லாம் தீர்ந்து நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்களேன், உடனே உங்கள் ஃப்ரெண்டுங்க வந்து என்னை தேடி வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு நல்லாயி அவங்க சொல்லி நம்மக்கிட்ட வர கூட்டங்கள் தான் அதிகம்.
ஐயா, மாந்திரிகத்துல உண்மை இருக்கா இல்ல பொய் இருக்கா? நம்ம அதை நம்பலாமா நம்ப வேணாமா? ஆனா இப்ப மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சித்தர்கிட்ட போனா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்வாகுது, நம்ம அவரை போய் தேடி பா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் வந்து கொல்லிமலை வரைக்குமே வராங்க. ஸோ அது
ஆமா ஆமா, அது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயமா. ஏன்னா நம்ம கார்ல போறோம், கார்ல போறதே ரொம்ப கஷ்டம். ஆனா நிறைய லேடிஸ் வந்து அவங்க பிரச்சனையோட அளவு அளவு சொல்றேன். ஸோ அந்த பிரச்சனையோட அளவு அதிகமா இருக்கிறதுனால பஸ்ஸு ஏறி அது இடம் தெரியாம பாதி வழியில வந்தா சிக்னல் இருக்காது, ஃபோன் சிக்னல் இருக்காது, இருந்தாலும் அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி என்னை வந்து பார்க்குறாங்க. உண்மையிலே அது வந்து அவங்களுக்கும் கஷ்டம், இருந்தாலும் என்னை வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்க கஷ்டம் தீந்துருன்ற நம்பிக்கையில வராங்க. அந்த நம்பிக்கையை நானும் நான் கும்புற கடவுளும் தீர்த்து வைப்போம் கண்டிப்பா.
உங்களை பார்த்தா அந்த பிரச்சனை முடியுன்றது உண்மையா இல்லை எப்படியா?
இல்லம்மா, என்கிட்ட
ஏன்னா மாந்திரீகம் அப்படின்னு பார்க்கும்போதே வந்து பெண்கள்லாம் நிறைய பயப்படுவாங்க. ஏன்னா மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் கெட்ட விஷயம் தான் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
மக்கள் மனசுல நிறைய அந்த மாதிரி இருக்கு. அது உண்மையாயா?
எல்லா விஷயத்துலயுமேம்மா. இப்ப ஒரு படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹீரோ காமெடியன் இருப்பாங்க, ஆனா கண்டிப்பா வில்லன் இல்லாத ஒரு மூவி இல்லைல்ல. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்போ அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் நல்லவன் கெட்டவன் கண்டிப்பா இருப்பான். அதை வந்து மக்கள் தான் வந்து இன்னார்கிட்ட போனா நமக்கு நல்லது நடக்கும், இன்னார் வந்து சரியான முறைப்படி சரியான இருக்காங்க, இன்னார் வந்து சரியில்லை அப்படின்றது. இன்னைக்குமா எல்லாருமே வந்து நல்ல புத்திசாலிங்க, நல்ல அறிவாளிங்க எல்லாருமே. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் எதிரில் நின்று பார்க்கும்போது அவன் என்ன நோக்கத்துல பார்க்கறான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பெண்கள் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அதுன்னு அது மூலயமா பாதிக்கப்பட்டு என்கிட்ட நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா நான் எனக்கு ஒரு கஷ்டம்னு போனேன் ஐயா, கடைசியில் நான் போய் பார்த்த மாந்திரிகரால எனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஆஹ் உங்களுக்கும் சொல்றேன், அதாவது பெண்களுக்கும் சொல்றேன்.